முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அமாவாசை என்றால் என்ன? இந்த நாளில் முன்னோர்களை வழிபட என்ன காரணம்? மொத்தம் உள்ள பதினாறு திதிகளில் அமாவாசை திதி மட்டும் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய திதியாக குறிப்பிடப்படுகிறது. மற்ற நாட்களில் காலையில் குளித்து முடித்ததும் விளக்கு ஏற்றி வீட்டில் இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் அமாவாசை அன்று மட்டும் காலையில் எழுந்தருளும் முதலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் தெய்வங்களை வழிபட வேண்டும் என சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் ஆசி இருந்தால்தான் இறை அருள் கிடைக்கும் என்பதால் அமாவாசை முன்னோர்களின் அருளை பெறுவதற்கான நாளாக சொல்லப்படுகிறது. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் அதோடு முன்னோர்களுக்கு உரிய கிரகமான சூரிய பகவானையும் வழிபடுவதற்குரிய நாளாகும். அதனாலேயே அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்த பிறகு சூரியனுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் அளிக்கும் பிண்டதானம், தர்ப்பணம், தான தர்மங்களின் பலன்கள் நம்முடைய முன்னோர்களை சென்றடையும் என்பது நம்பிக்கை. அமாவாசை வழிபாடு. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக இந்து சமயத்தில் குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு சிராதம், பிண்டதானம், தர்ப்பணம் ஆகியவை செய்வதால் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அதனால் அமாவாசை திதியில் முன்னோர்களை வழிபடுவது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியன சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. மேலும் தை அமாவாசை பலவிதமான துன்பங்களை போக்கக்கூடியது என சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு அமாவாசை தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை வழிபாட்டிற்கான காரணம். எத்தனையோ திதிகள் இருந்தாலும் அமாவாசை திதி மட்டும் ஏன் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது என சொல்லப்படுகிறது? அமாவாசை என்றால் என்ன? இந்த சொல் எதை குறிக்கிறது? இந்த நாளில் முன்னோர்களை எதற்காக வழிபட வேண்டும்? நாம் செய்யும் வழிபாடு, பிண்டதானம் போன்றவை முன்னோர்களை எவ்வாறு சென்று சேருகிறது? அவர்கள் எப்படி நமக்கு ஆசி வழங்குவார்கள்? அமாவாசை விரதம் வழிபாடு பற்றி புராணங்கள் என்ன சொல்கின்றன என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசை பெயர் வந்தது இப்படித்தான். விஷ்ணு புராணம், மச்ச புராணம், கருட புராணத்தின்படி ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையின் இரண்டாம் நாள் துவங்கி சதுர்த்தி வரை அனைத்து தேவர்களும் சந்நிதியில் இருந்து அமிர்தத்தை அருந்துவார்கள்.
அதற்கு பிறகு சந்திரன் சூரிய மண்டலத்திற்குள் சென்று விடுகிறது. அந்த சமயத்தில் சூரியன் வெளிப்படுத்தும் கதிர்களுக்கு அமா என்று பெயர். இதனாலேயே தேய்பிறை சதுர்த்திக்கு அடுத்து வரும் திதியை அமாவாசை திதி என்கிறோம். இந்த நாளில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நாம் கொடுக்கும் பிண்டதானம், தர்ப்பணம் உள்ளிட்டவற்றில் இருந்து தங்களுக்கு தேவையான உணவை எடுத்து பசியாறுகிறார்கள். இந்த நாளில் அவர்கள் சாப்பிடும் உணவு மூலம் மாதம் முழுவதும் திருப்தி அடைகிறார்கள். வீடு தேடி வரும் முன்னோர்கள். அது மட்டுமல்ல, அமாவாசை திதி அன்று மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வாயு ரூபமாக தங்களின் வீடுகளுக்கு வருவதாக நம்பப்படுகிறது. அந்த சமயத்தில் தங்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சந்ததியினர் தங்களை நினைத்து தங்களுக்காக தர்ப்பணம், பித்ரு பூஜை போன்றவற்றை செய்து இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்து தங்களின் குடும்பத்தினர்களுக்கு ஆசி வழங்குவார்கள். இவ்வாறு முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய அடைய அவர்கள் முக்தியை அடைகிறார்கள். அதோடு அவர்களின் குடும்பமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்ததாக மாறுகிறது. இதனால் தான் அமாவாசையில் முன்னோர்களை வழிபட வேண்டும் என சொல்லப்படுகிறது. தை அமாவாசை சிறப்பு. இதைப்போல் தை அமாவாசை சிறப்பை கூறுவதற்கும் புராணத்தில் கதை ஒன்று சொல்லப்படுகிறது. தர்ணவர்ணன் என்ற அந்தணன் ஆன்றோர்கள் பலரிடம் பெற்ற உபதேசத்தின் அடிப்படையில் கலியுகத்தில் ஏற்படும் தாங்க முடியாத துன்பங்களில் இருந்து விடுபட எப்போதும் பகவான் விஷ்ணுவை நினைத்து கொண்டிருப்பது தான் ஒரே வழி என உணர்கிறான். இதனால் அனைத்து உறவுகள் பற்றுகளை துறந்து ஸ்ரீஹரியை நினைத்து யாகம், தியானம் ஆகியவற்றில் ஈடுபட்டு ஆன்மீக வழியில் பயணிக்கின்றான். அந்த பயணத்தில் ஒரு நாள் அவன் பித்ருலோகத்தை அடைகிறான். அங்கு தன்னுடைய முன்னோர்கள் பெரும் துன்பத்தை அனுபவிப்பதை காண்கிறான். இதற்கு என்ன காரணம் என கேட்டபோது தர்ணவர்ணன் பிண்டதானம் செய்தது தான் இதற்கு காரணம் என சொல்கிறார்கள். திருமணம் செய்து இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு குழந்தையை பெற்று அதன் பிறகு பிண்டதானம் அளித்தால் மட்டுமே தாங்கள் திருப்தி அடைந்து இந்த துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்கிறார்கள். பித்ருக்களின் வார்த்தையை ஏற்று இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிண்டதானம் அளித்து தன்னுடைய முன்னோர் முன்னோர்களை தர்ணவர்ணன் துன்பங்களில் இருந்தது மீட்டது.
தை மாத அமாவாசையில் தான். அதனாலேயே இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டால் முன்னோர்களுக்கும் நாமும் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என சொல்லப்படுகிறது. இதுதான் அமாவாசையின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.